தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு புதிய சின்னம் அறிவிக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சிக்கு புதிய சின்னம் அறிவிக்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கட்சி முதலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் போட்டியிட்டது. பின்பு கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிட்டது. ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி இருபத்தோரு சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாயி சின்னத்தில் அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தேர்தல் ஆணையம் திடீரென்று உங்களுக்கு இந்த சின்னம் கிடையாது, கரும்பு விவசாயி சின்னம் வேறொரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது என்று கைவிரித்து விட்டது. வேறு வழியில்லாமல் ஒலிவாங்கி சின்னத்தில் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டது. எட்டு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறியது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறிய காரணத்தினால் நிரந்தர சின்னத்தை பெறுவதற்கு தேர்தல் ஆணைய விதி விதிகள் வழிவகுக்கின்றன. ஆகவே புதிய சின்னம் கேட்டு நாம் தமிழர் கட்சி விண்ணப்பித்தது. தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி மூன்று சின்னங்கள் வரைந்து தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்தது நாம் தமிழர் கட்சி. இறுதியாக சற்று முன் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னத்தை ஒதுக்கியுள்ளது இந்திய தேர்தல் ஆணையம். நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே விவசாயி சின்னத்தை தான் கேட்டிருந்தது. ஆனால் புதிதாக வரைந்து அனுப்பப்பட்டது. புதிதாக வரைந்து அனுப்பப்பட்ட விவசாயி சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. நாம் தமிழர் கட்சிக்கு நாம் தமிழர் கட்சி விரும்பியபடியே விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.